அட்சய திருதியைங்கிறது ஹிந்துஸும் ஜெயின்ஸும் ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுற ரொம்ப விசேஷமான நாள். இந்த வருஷம் அட்சய திருதியை ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்னைக்கு வருது. அட்சய திருதி நாள்ல தங்கம் வாங்குறது சிறப்பு தான். அதே நேரத்துல பூஜை செய்யறதுக்கும் சிறப்பான நாள் அட்சய திருதியை. ஏன்னா இந்த நேரத்துல செய்யப்படுற எந்த ஒரு மங்களகரமான வேலையும் செழிப்பையும் வெற்றியையும் தருங்கிறது நம்பிக்கை. இந்த வருஷம் அட்சய திருதியை எப்ப வருது, நாம எப்படி வழிபடலாங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புறோம். நீங்க நம்ம Dream BIG சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்து மத நம்பிக்கைப்படி அட்சய திருதியைங்கிறது ரொம்ப அதிர்ஷ்டமான நாள். அட்சய அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தமே நித்தியமானது, அழியாதது, என்னைக்குமே குறையாதது. அதனாலதான் இது ஒரு அதிர்ஷ்டமான நாள். இந்த வருஷத்தோட பொன்னான நாளாவும் நினைக்கிறாங்க. அட்சய திருதியை நாள்ல பெண்கள் தங்களோட கணவருக்காகவும் வருங்கால கணவரோட நலனுக்காகவும் பிரார்த்தனை செய்யற நாளாவும் இருக்கு. அன்னைக்கு தொடங்குற எந்த ஒரு முயற்சியும் சிறப்பாகவும் செழிப்பாகவும் இருக்குங்கிறது நம்பிக்கை. அந்த நாள்ல வாங்குற எல்லாமே அதிர்ஷ்டமானதா இருக்கும். சித்திர மாசத்துல அமாவாசைக்கு அப்புறம் வர வளர்பிறை திருதி தான் அட்சய திருதி. அட்சய திருதி வழிபாடு முறை. இந்த வருஷம் அட்சய திருதி ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்னைக்கு வருது. குறிப்பா ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை அஞ்சரை முப்பத்தி ஒண்ணுல இருந்து ஏப்ரல் முப்பது புதன்கிழமை மதியம் ரெண்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கு. முகூர்த்த நேரம் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை எட்டு பதினாறுல இருந்து ஒன்பது முப்பத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. அமிர்த யோகத்துக்கான நேரம் பத்து ஐம்பத்தி ஏழுல இருந்து மூணு மணி வரைக்கும் இருக்கு. முப்பதாம் தேதி புதன்கிழமைக்கான முகூர்த்த நேரம் பத்து முப்பத்தி ஒன்பதுல இருந்து பன்னெண்டு பதினெட்டு வரைக்கும் இருக்கு. அமிர்த யோகத்துக்கான நேரம் அஞ்சு நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. இந்த நாள் செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கிற லக்ஷ்மிக்கும் அவங்க பதியான திருமாலுக்கும் உரிய நாள். அட்சய திருதி அன்னைக்கு நாம செய்யற வழிபாடுகள் எல்லாமே நம்மளோட துன்பங்களும் கஷ்டங்களும் நீங்கி மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை தருங்கிறது நம்பிக்கை. அதனால இந்த நாள்ல மகிழ்ச்சி, நிம்மதி, செல்வ வளம் வேண்டி ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் வழிபாடு செய்யறாங்க. இந்த நாள்ல தங்கம் வெள்ளி வாங்குறது மிகவும் மங்களகரமானதா இருக்கு. தங்கம் வாங்க முடியாதவங்க அந்த நாள்ல மங்களகரமான பொருட்களான கல்லுப்பு, துவரம் பருப்பு, பால், மல்லிகைப்பூ இதையெல்லாம் வாங்கினாலும் நமக்கு உயர்வான பலனை கொடுக்கும். புராணப்படி திருமாலோட அவதாரங்கள்ல ஒன்றான பரசுராமர் அவதாரம் செஞ்சதும் அட்சய திருதியை அன்னைக்குதான். அதனாலதான் இந்த நாள்ல பெருமாளை வழிபடுறது உயர்ந்த பலன் தருங்கிறது சொல்றாங்க.
அட்சய திருதி அன்னைக்கு காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் பிடிச்ச தாமரப்பூ கோலத்தை உங்க வீட்டு வாசல்ல போடுங்க. அப்புறம் கோயிலுக்கு போங்க, அல்லது வீட்டிலேயே பூஜை அறையில விளக்கேத்தி மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபாடு செய்யுங்க. அவங்களோட மந்திரங்களான கனகதாரா சோஸ்திரம், நூத்தி எட்டு லக்ஷ்மி போற்றி, விஷ்ணு சகஸ்கரநாமம் சொல்லி பூஜை செய்யணும். இன்னைக்கு மகாலட்சுமிக்கு பிடிச்ச நெய்வேத்தியமான பால் பாயசத்தை படைக்கிறது ரொம்ப விசேஷம். முடியாதவங்க சிம்பிளா பால்ல நாட்டு சக்கரை வச்சு கூட நெய்வேத்தியம் பண்ணலாம். எல்லையில்லாத அதிர்ஷ்டமும் செல்வ செழிப்பும் தரக்கூடிய இந்த அட்சய திருதியை அன்னைக்கு நாமளும் வழிபடுவோம். பல மங்கள நிகழ்வுகள் நடைபெற்ற இந்த நாள்ல நம் அனைவரோட வாழ்க்கையிலேயும் மங்களங்கள் நிறையட்டும். நன்றி, வணக்கம்.